ஆக அதிகார வர்க்கத்திற்கு கிடைக்க வேண்டியது கிடைத்த உடனேயே அவர்கள் தாராளமாக அனுமதி கொடுக்குறாங்க. அப்ப விவசாய மக்களுடைய நிலங்கள் மிரட்டி அங்கு காவல்துறை அச்சுறுத்தலோடு பறிக்கப்படுகிறது. அது எங்கேயோ இருக்கிற அதானிக்காகவும், எங்கேயோ இருக்கிற அம்பானிக்காகவும், எங்கேயோ இருக்கிற டங்ஸ்டனுக்காகவும், எங்கேயோ குஜராத்தில் இருக்கிற ஸ்டெர்லைட் முதலாளிகளுக்காகவும் இந்த மக்களை காக்கை குருவிகள் சுடுவது போல சுட்டு கொன்னு இந்த மக்களை தேச விரோத வழக்குகளில் சிறைப்பிடித்து விட்டு உங்களோடு கை கொடுத்து நீங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கின்ற போது போராடிய பச்சை துண்டு அணிந்து உங்கள் மேடையில் அமர்ந்திருந்தவர் கூட என்று தெரியாமல் அவர்களை நீங்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து அதுதான் சொல்றேன், உள்ள பிடிச்சி போடுறீங்க.
அருள் ஆறுமுகத்தை கூட சட்டத்துல போட்டாங்க.
இந்த மண்ணின் பசுமை காக்கப்பட வேண்டும், சுற்றுச்சூழல் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக போராடிய சுப உதயகுமார் மீது 700 வழக்குகள். அப்ப இதெல்லாம் எப்படி சொல்லுங்க? அப்ப அந்த 700 வழக்குகள்ல இருந்து அந்த தோழர் எப்போது மீண்டு அவர் தனது குடும்பம், பிள்ளை, பொது வாழ்க்கைக்கு எப்படி வர முடியும்? குடும்ப வாழ்க்கையை எப்படி அவர் பார்க்க முடியும்?
இயல்பு வாழ்க்கையை அவரால் எப்படி நடத்த முடியும்? ஆக்சுவலி
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அரியலூர் மாவட்டத்தில், பெரம்பலூர் மாவட்டத்தில், கடலூர் மாவட்டத்தினுடைய இளைஞர்கள் வந்து அப்படி ஒரு கொதிநிலை அடைந்திருக்கிறான். இன்னைக்கு இப்போ உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க. இன்னைக்கு கடலூரை சுற்றி இருக்கிற ஒரு 10க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் எங்களுக்கு கடலூர் ஷிப்காட்டே வேண்டாம், இனி ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் தரமாட்டோம். இன்னைக்கு கெம்ப்ளாஸ்ட் விரிவாக்கம் பிளான்ட் 1, பிளான்ட் 2, பிளான்ட் 3ன்னு சொல்லி பிவிசி பைப்பு மிக மோசமான ஒரு நச்சு ஆலை கடலூர் கெம்ப்ளாஸ்டை நீ விரிவாக்கம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஓகே.